விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே எக்கேர்குப்பம் கிராமத்தில் ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள எக்கியர்குப்பம் மீனவ கிராமத்தை சார்ந்தவர் ஆனந்தராஜ். இவரின் மகள் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் வீட்டு எதிரே உள்ள இரு சகோதரர்கள் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளனர். இதுகுறித்து சிறுமி பெற்றோர்களிடம் தெரிவிக்க அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் இதுகுறித்து கோட்டக்குப்பம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் ஆய்வாளர் முத்துலட்சுமி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த அதே பகுதியை சார்ந்த ரஞ்சித் என்பவரின் மகன்கள் ராகவன் மற்றும் கிரி ஆகிய இருவரையும் போக்சோ வழக்கின் கீழ் பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் மரக்காணம் அருகே சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர். விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆத்தூர் கிராமத்தில் ராயல் என்ஃபீல்டு புல்லட் வாகனத்தை திருடிய வழக்கில் அஜித் வயது இருபது, தகப்பன் பெயர் ராமர் திருமங்கலம் மதுரை என்ற நபரை கைது செய்தது. இவர் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம், ஓமந்தூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், செய்யூர், புதுச்சேரி ஆகிய இடங்களில் பல இருசக்கர வாகனங்களை திருடிய வழக்கிலும் ஓலக்கூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஆவணிப்பூர் என்ற இடத்தில் வயதான பாட்டியின் செயினை அறுத்து வழக்கு உள்ளது. இவருடன் கூட்டாளியான அருண் வயது இருபத்தி ஒன்று, தகப்பன் பெயர் வேலு எம் புதுப்பாக்கம் மரக்காணம் என்பவரையும் கைது செய்யப்பட்டுள்ளது. உடன் குற்றவாளி திலீப் என்கின்ற புறா ஆனந்த் என்பவரை தேடி வருகிறார்கள். இவர்களிடமிருந்து நான்கு லட்சம் மதிப்புள்ள நான்கு இருசக்கர வாகனங்கள் கைப்பற்றப்பட்டது. பிரம்மதேச காவல் நிலைய காவல் கண்காணிப்பாளர்கள் அவர்கள் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் வெகுவாக பாராட்டினர். பாகூர் அடுத்துள்ள சோரியாங்குப்பம் தென்பெண்ணையாற்றில் மணல் திருட்டில் ஈடுபட்ட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலம் பாகூர் அடுத்துள்ள சோரியாங்குப்பம் தென்பெண்ணையாற்றில் மணல் திருட்டு நடப்பதாக புதுச்சேரி போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு புகார் சென்றது. இதன் அடிப்படையில் பாகூர் போலீசார் இன்று காலை சோரியாங்குப்பம் நவமாள் கோவில் பகுதியில் ரோந்து சென்றபோது ஐந்து பேர் கொண்ட ஒரு கும்பல் தென்பெண்ணையாற்றின் கரையை சேதப்படுத்தி ஒரு டிராக்டர் பெட்டியில் மணலை ஏற்றிக் கொண்டிருந்தனர். இதனையடுத்து மணல் திருட்டில் ஈடுபட்ட சோரியாங்குப்பத்தை சார்ந்த பெருமாள் வயது ஐம்பத்தைந்து, ஸ்ரீனிவாசன் வயது ஐம்பத்தி ஒன்பது, நாராயணன் வயது ஐம்பத்தைந்து, முருகையன் வயது ஐம்பது, ஆறுமுகம் வயது அறுபத்தி ஏழு ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து டிராக்டர் மற்றும் ஒன்னரை யூனிட் மணலுடன் டிப்பர் பெட்டியை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
காரைக்கால் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கோட்டுச்சேரி தனியார் மதுபான கடை அருகே இளைஞர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவதாக கோட்டுச்சேரி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து போலீசார் அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி நின்றிருந்த மூன்று இளைஞர்களை விசாரணை மேற்கொண்டபோது அவர்கள் முன்னுக்கு பின்னாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை சோதனை செய்தபோது கஞ்சா மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டது. காரைக்கால் பகுதியை சார்ந்த ரஜினி, சக்தி, பாலசுப்ரமணியன், வினோத்குமார் என்பதும் இவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனையடுத்து மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலங்கள் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்குட்பட்ட பாரதி நகரில் கஞ்சா விற்பனை நடப்பதாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. அரியாங்குப்பம் ஆய்வாளர் ஆறுமுகம் தலைமையில் உதவி ஆய்வாளர் முருகானந்தம், குற்றப்பிரிவு காவலர்கள் வேல்முருகன், சிரஞ்சீவி குழுவினர் அப்பகுதியில் சென்று விசாரித்த போது சந்தேகத்திற்கு இடமாக மணவெளி பகுதியை சார்ந்த சதீஷ் வயது இருபது மற்றும் அரியாங்குப்பம் பகுதியை சார்ந்த வெங்கடேஷ் என்கின்ற வெங்காயம் வயது இருபத்தி இரண்டு என்பதும் முன்னுக்கு பின் முரணான பதிலளித்ததன் பெயரில் அவர்களிடம் இருநூற்று ஐம்பது கிராம் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. சம்பவ இடத்திலேயே கைது செய்த காவல் நிலையம் அழைத்து சென்று குற்றவாளிகளிடம் விசாரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாலியல் குற்றச்சாட்டிற்கு ஆளான விடுதி காப்பாளராக பொறுப்பு வகிக்கும் பேராசிரியரை நீக்க வலியுறுத்தி பல்கலைக்கழகத்தில் மீண்டும் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள விடுதியின் காப்பாளராக புவி அறிவியல் துறை பேராசிரியர் சைலேந்திர சிங் பணியாற்றி வருகிறார். இவர் மீது பாலியல் தொல்லை புகார் உள்ளதால் அவரை நீக்க கோரி இந்திய மாணவர் சங்கத்தின் செயலர் பிரவீன்குமார் தலைமையில் மாணவர்கள் சுமார் நூறு பேர் திரண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அவரை காப்பாளர் பொறுப்பிலிருந்து நீக்குவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மேலும் விடுதியில் அவர் பெயர் இடம்பெற்றிருந்த பலகையும் அகற்றப்பட்டது. இதனையடுத்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். புதுச்சேரியில் எதிரே வந்த பைக் மீது மினி லாரி மோதியதில் தனியார் தொழிற்சாலை ஊழியர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பத்துக்கண்ணு அடுத்த செல்லிப்பட்டு கிராம பகுதி பிரதான சாலையில் இன்று மதியம் மினி லாரி ஒன்று செங்கல் ஏற்றி வந்து கொண்டிருந்தது. அப்போது எதிரே வந்த பைக்கின் மீது எதிர்பாரா விதமாக மினி லாரி மோதியதில் பைக்கில் வந்தவர் தூக்கி வீசப்பட்டார். இரத்த வெள்ளத்தில் கிடந்தவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் விபத்தை ஏற்படுத்திய மினி லாரியை சிறைப்பிடித்து லாரி ஓட்டுநர் தப்பித்து சென்றார். இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் உயிரிழந்தவர் வளவனூர் பகுதியை சார்ந்த ராஜா, வயது முப்பத்தி ஐந்து என்பதும் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தனியார் கம்பெனியில் உற்பத்தி மேலாளராக பணிபுரிந்து வருகிறார் என்றும் தெரிய வந்தது. இறந்து போன ராஜாவிற்கு மூன்று மாத பெண் குழந்தை உள்ளதாக விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் விபத்து தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியின் பழமையான குபேர் அங்காடியில் பழுதடைந்த கட்டிடங்களை நீதிமன்ற உத்தரவின்படி இடித்து அகற்றும் பணி துவங்கியிருக்கிறது. புதுச்சேரி மையப்பகுதியான நேரு வீதி, காந்தி வீதி சந்திப்பில் பிரெஞ்சு காலத்தில் கட்டப்பட்ட பழமையான குபேர் அங்காடி என்ற பெரிய மார்க்கெட் அமைந்துள்ளது. இங்கு ஐநூற்றி எழுபத்தி இரண்டு நிரந்தர கடைகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அடிக்காசு கடைகள் உள்ளன. அலங்கார பொருட்கள், சிறிய ஜவுளி கடைகள், பாத்திரங்கள், காய்கறி, பழம், மளிகை, மீன், இறைச்சி என தனித்தனி பிரிவாக வியாபாரம் நடந்து வருகிறது. இந்நிலையில் மார்க்கெட் கட்டி பல ஆண்டுகள் ஆவதால் தற்போது மிகவும் சேதமடைந்து உள்ளதாகவும் அசம்பாவித சம்பவங்கள் நடப்பதற்கு முன்பாக அவற்றை இடித்து அகற்ற வேண்டும் என்றும் புதுச்சேரியை சார்ந்த சமூக ஆர்வலர் கோபால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிமன்றம் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகளை அழைத்து உடனடியாக பழுதடைந்துள்ள கட்டிடங்களை இடித்து அகற்றுமாறு உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் நகராட்சி மூலமாக முதற்கட்டமாக பெரிய மார்க்கெட் இறைச்சி விற்பனை பகுதிகளில் உள்ள பழுதடைந்த கட்டிடங்களின் ஐம்பத்தி ஒரு கடைகள் இடித்து அகற்றும் பணி இன்று துவங்கப்பட்டது. தொடர்ந்து மற்ற கட்டிடங்கள் இடித்து அகற்றப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் பகுதியில் இரவு முதல் விடிய விடிய தற்போது வரை மழை பெய்து கொண்டிருப்பதால் ஏனாம் பகுதி முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ஆந்திர மாநிலத்தில் தற்போது பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பிராந்தியமான காக்கிநாடா அருகே உள்ள ஏனாம் பகுதியில் நேற்று முதல் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இதனால் ஏரி, குளங்கள், வாய்க்கால்கள் நிரம்பி தண்ணீர் வீதிக்குள் நிரம்பி வருகிறது. இதனால் அப்பகுதி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மேலும் பள்ளிகளில் பருவத் தேர்வு நடந்து கொண்டிருப்பதால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடவில்லை. மேலும் கல்லூரி பகுதியில் தீயணைப்புத் துறையினர், பொதுப்பணித்துறையினர், நகராட்சி ஆகிய ஊழியர்கள் தண்ணீர் சூழ்ந்த இடங்களில் பணிகளை செய்து வருகின்றனர். இன்று வரை எண்பத்தி ஆறு புள்ளி நாற்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பாண்லே நிறுவனத்திற்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக பால் வழங்கிய பயனாளிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் கடந்த ஆட்சியில் நலிந்து போன கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கூட்டுறவு அங்காடிக்கு ரூபாய் ஒரு கோடி மானியம் வழங்கப்பட்டுள்ளது. அங்காடியில் மளிகை பொருட்கள், காய்கறிகள் மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசு விற்பனை செய்யப்படுகிறது. சர்க்கரை ஆலை நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களை இயக்குவதில் சிரமம் உள்ளது. சர்க்கரை ஆலையை தனியார் பங்களிப்புடன் இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
பாண்லே நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றி இரண்டு கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக பால் வழங்கிய ஏழாயிரத்து ஐநூறு பயனாளிகளுக்கு ஊக்கத்தொகை தீபாவளி பண்டிகைக்கு முன்பு வழங்கப்படும். அதாவது மொத்த மதிப்பில் ரூபாய்க்கு ஐந்து பைசா வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். இதனால் பாண்லே நிறுவனத்திற்கு ரூபாய் மூன்று கோடி கூடுதலாக செலவாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி போதையில்லா இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற கருப்பொருளை மையமாக வைத்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒற்றுமை பேரணி நடைபெறவுள்ளதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்தநாளையொட்டி ஒற்றுமை பேரணி இந்தியா நாடு முழுவதும் நடைபெறவுள்ளதாகவும், அதன்படி புதுச்சேரியிலும் அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் நவம்பர் இருபத்தி ஐந்து வரை இந்த பேரணி நடைபெறவுள்ளது என்றும் தெரிவித்தார். குறைந்தபட்சம் எட்டு கிலோமீட்டர் முதல் பத்து கிலோமீட்டர் வரை பேரணி நடைபெறவுள்ளதாக தெரிவித்த நமச்சிவாயம், இதில் இளைஞர்கள், மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். தேசத்தின் ஒற்றுமை, தேசப்பற்றை வலியுறுத்தும் வகையில் ஒரு விழிப்புணர்வு பேரணியாக இருக்கும் என்றார். போதையில்லா இந்தியாவை உருவாக்க வேண்டுமென்ற கருப்பொருள் மற்றும் கலாச்சார பண்பாட்டை இளைஞர்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் இந்த பேரணி அமையும் என்றார். மேலும் இந்திய நாட்டில் தயாரிக்கின்ற பொருளை இளைஞர்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் பேரணியில் அனைவரும் கலந்து கொள்வதற்காக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மண்டாவியா அக்டோபர் ஆறாம் தேதி மை பாரத் என்ற ஒரு போர்ட்டலை உருவாக்கி அதன் மூலமாக இளைஞர்கள் பதிவு செய்ய ஏதுவாக அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது நடந்த கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது நடந்த கண்மூடித்தனமான தாக்குதலை கண்டித்து மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்பப் பெறக் கோரியும் பல்கலைக்கழக மானியக் குழு இரண்டாயிரத்து பதினைந்து பாலியல் மீதான சரியான விசாரணை குழு அமைத்திட வலியுறுத்தியும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் புதுச்சேரி பொதுநல அமைப்புகள் மற்றும் காரைக்கால் மக்கள் போராட்டக் குழு சார்பாக அண்ணா சிலை அருகில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு பொதுநல அமைப்பை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி பிரவிடன்ஸ் மாலில் இந்தியன் டெய்ரன் என்ற ஆண்களுக்கான பிரத்யேக ஜவுளி நிறுவனத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள பிரவிடன்சி வணிக வளாகத்தில் இருபத்து ஐந்து ஆண்டுகள் கால பாரம்பரிய ஜவுளி நிறுவனத்தின் புதுச்சேரி இரண்டாம் கிளை திறப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் கலந்து கொண்டு நிறுவனத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். மேலும் நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சாரத் நரசிம்மன் முன்னிலை வகித்தார். மேலும் உயரதிகாரி சைன் ஷெரீப் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மேலாண் இயக்குநர் கூறுகையில், இருபத்து ஐந்தாண்டு கால பாரம்பரியமாக நிறுவனத்தை இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடத்தி வருகிறோம். இங்கு ஆண்களுக்கான பிரத்யேக உடைகள் குறைந்த விலையில் மிக தரம் உள்ளதாக வழங்கி வருகிறோம். இதனை புதுச்சேரி மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் எதிர்வரும் பண்டிகை காலங்களில் பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பட்டணம் கிராமத்தில் உங்களுடன் stalin திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மேல்பாக்கம், ஊரல், கிராண்டிபுரம், நெய்க்குப்பி, பட்டணம், வெண்மணியத்தூர் ஆகிய கிராமப்புற பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் காப்பீட்டு அட்டை, ஆதார் புதுப்பித்தல், மருத்துவ பரிசோதனைகள், வேளாண் துறை சார்ந்த கோரிக்கைகள், பட்டா மாற்றம், மின் இணைப்பு மற்றும் குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், நீக்கல் உள்ளிட்ட அரசு சார்ந்த அனைத்து துறைகளிலும் பொதுமக்களின் குறைகள் மனுக்களாக பெறப்பட்டது. முகாமில் மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணகுமார் வரவேற்றார். ஓலக்கூர் ஒன்றிய குழு தலைவர் பாங்கை சொக்கலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் மாசிலாமணி, மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, ஒன்றிய செயலாளர் ராஜாராம் ஆகியோர் முகாம் குறித்து விளக்கி பேசினர். முகாமில் ஒன்றிய கவுன்சிலர்கள் அண்ணாதுரை, விஜயபாஸ்கர், சுப்புலட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் அன்பு சேகர், சுதா, காளி, ஆறுமுகம், மூர்த்தி, அன்பழகன், அவைத்தலைவர் அமராவதி, திருஞான சம்பந்தம், சுப்பிரமணி, காளி, மாரிமுத்து, குமார், ஹேம்நாத், காங்கிரஸ் கட்சி கார்த்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ஸ்ரீ பைரவருக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தை முன்னிட்டு பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்பாக பல்வேறு திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து ஸ்ரீ பைரவருக்கு சகஸ்கர நாம அர்ச்சனையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் தேய்பிறை அஷ்டமி பூஜையில் திரளான பக்தர்கள் ஸ்ரீ பைரவரை தரிசித்து அருள் பெற்றனர். புதுச்சேரி அருகே ஒரே நாளில் அதிமுக திமுகவினர் தனித்தனியாக போட்டி போட்டு தீயணைப்பு நிலையத்தை திறந்து வைத்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கண்டமங்கலம் பனகுப்பத்தில் பொதுமக்களின் நலன் கருதி தனியார் கட்டிடத்தில் தீயணைப்பு நிலையம் தற்காலிகமாக துவங்க முடிவு செய்யப்பட்டு மாலை இரண்டு மணிக்கு திறப்பு விழா நடத்த அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று பகல் பனிரெண்டு முப்பது மணி அளவில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி நிர்வாகிகளுடன் சென்று தீயணைப்பு நிலையத்தை திறந்து வைத்தார். இதனையறிந்த திமுகவினர் விழா நடத்த இடத்திற்கு சென்று அங்கிருந்த அதிகாரிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் மூன்று பதினைந்து மணிக்கு திமுக சார்பில் மீண்டும் திறப்பு விழா நடத்தப்பட்டது. இதில் ஒன்றிய சேர்மன் வாசன் தலைமை தாங்கினார். லக்ஷ்மணன் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலை வகித்தார். மாவட்ட வருவாய் அலுவலர் ஹரிதாஸ் திறந்து வைத்து தீயணைப்பு நிலைய வாகன சேவையை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், விழுப்புரம் தீயணைப்பு நிலைய மாவட்ட மண்டல துணை இயக்குநர் தென்னரசு, மாவட்ட அலுவலர் பாஸ்கரன், மாவட்ட உதவி அலுவலர் ஜமுனா ராணி, சிறப்பு நிலைய அலுவலர் சிவகுமார் உட்பட பலரும் பங்கேற்றனர்.